கா.சாவை மீண்டும் தொட வேண்டாம், இங்கு போர் வெடிக்கும், ஈராக் அரசு கவலை. காசாவில் தற்போது நிலவும் அமைதி தொடர வேண்டும் என்றும் மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கினால் அது ஈராக் அரசியலில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திவிடும் என ஈராக் பிரதமர் முகமது ஷியா சூடானியின் ஆலோசகரான பர்கெட் அலாதீன் தெரிவித்துள்ளார். காசாவை இஸ்ரேல் தாக்கினால் இங்குள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு அமெரிக்க வீரர்கள் மீது ஷியா பிரிவு குழுக்கள் தாக்குதல் நடத்துவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இரு தரப்பும் மாறி மாறி தாக்கிக் கொண்டதில் அமெரிக்க வீரர்கள் ஐம்பது பேருக்கு மூளை காயம் ஏற்பட்டது. ஷியா பிரிவு குழுவான கத்திப் ஹிஸ்புல்லா தரப்பில் பத்து பேர் உயிரிழந்தனர். இதனால் ஈராக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு அமெரிக்க வீரர்கள் வெளியேற வேண்டும் என்ற குரல் எழுந்து வருகிறது. பிரதமர் ஷியா சுடானியின் ஒப்புதல் உடன் தான் அமெரிக்க படைகள் அங்கு நிலை கொண்டுள்ளன. அதே நேரம் ஈராக் பிரதமர் ஷியா போராளி குழுக்களையும் முழுமையாக ஆதரிப்பவர். எனவே தற்போது யார் பக்கம் முழுமையாக இறங்குவது என யோசித்து வருகிறார். இந்த நிலையில் காசா போர் தொடர்ந்தால் நிச்சயம் ஈராக்கில் அமெரிக்காவுக்கு எதிரான பெரிய பிரளயம் வெடிக்கும் என நம்பப்படுகிறது.